வணக்கம், என் பெயர் Nishanth.
வணக்கம், என் பேர் திதிக்ஷா தியாகராஜன்.
வணக்கம், என் பேர் ஆராத்.
நாம் முதல்ல திருக்குறள் சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஆத்திச்சூடி, அதுக்கப்புறம் வந்துட்டு அ, தமிழ் தாய் வாழ்த்து சொல்லுவோம்.
தொடங்கு. அகர முதல.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும்.
எப்பொருள் யார்யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும்.
இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும்.
நிலத்தியல்பால் நீர் திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பது ஆகும் அறிவு.
எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு.
வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல்.
பகல் வெல்லும் கூகையைக் காக்கை மிகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது.
தொடங்கற்கு எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடம் கண்டபின் அல்லது.
இதனை இதனால் இவர் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல்.